தளபதியாரே,
அமைதி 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 அமைதி, சைலன்ஸ். இன்னும் இதே கிராமத்தில் இருக்க வெள்ளச்சி அம்மா அவர்கள் எனக்காக கால் சவரம் மூக்குத்தி அன்பில் படைத்திருக்கிறார். அந்த வெள்ளச்சி அம்மாவுக்கு நன்றி, வணக்கம் வணக்கம். காலையில் ஆட்டாட்டி வீட்டுக்கு போகும்போது கால் சவரம் மூக்குத்தி வாங்கிட்டு போறோமா வெள்ளச்சம்மா, காலையில் கேட்டு கொடு. இன்னும் நல்ல நேரத்தில் எலக்ட்ரிஷன் ரேடியோ செட்டுக்காரன் அவர்கள் எனக்காக இந்த மூணு போக்கஸும் இந்த எல்இடி ரெண்டு டியூப் லைட்டும் அன்பில் படைத்திருக்கிறார். அவருக்கு நன்றி, வணக்கம். காலையில் ஆட்டாட்டி வீட்டுக்கு போகும்போது இந்த அஞ்சு தீ கேட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவேன். இன்னும் போலூர் மார்க்கெட்டில் பணிபுரியும் கருவேப்பிலை வியாபாரம் செய்யக்கூடிய கந்தசாமி அண்ணன் அவர்கள் கந்தசாமி அண்ணன் அவர்கள் எனக்காக நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அவருக்கு இபிக்கு முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு செக்ஷன் படி அவருக்கு நான் தூக்கு தண்டனை அறிவிக்கிறேன். Order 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 order.
தளபதியாரே, நாட்டு அரண்மனையில் சிறப்பாக இருந்தது, குறையே கிடையாது.
என்ன
என் மனசுக்கு பிடிச்சிருக்கு.
அப்படியா? ஆ
தளபதியாரே, தங்கி ஒரு பட்டமளிக்க போறேன்.
என்ன பட்டம்?
நாட்டிய பருவ கோயிலா.
வாழ்க
அண்ணா என்னன்னா பார்க்குறீங்க அண்ணா?
என்னமா உன்னுடைய ஆட்டத்தை பாராட்டி நாட்டு மன்னர் பாராட்டு மாலை அடிச்சிருக்கார்.
ம் ம்
மங்களகரமா புது ஆடை கொடுத்திருக்காரு. ஐநூறு ரூபாய் நோட்டு ஒரு கட்டு. இது மேல வச்சிருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும்.
தளபதியாரே, பலம் வேண்டுமா?
ஆ ம் ம்
கவலைப்படாதே. அரண்மனையில் பொன்னும் பொருளும் பணமும் குவிந்திருக்கு.
இருக்கா?
பணம் வருமா தர பார்த்து போயினே இரு.
ஆகட்டும் அண்ணா.
உயர்ந்த உள்ளம்
கோயிலா, அது மட்டும் கிடையாது.
மன்னா என்ன
இனி முதல் நீ தெரு தெருவா நாட்டி ஆடவே கூடாது.
என்ன பண்ண சொல்றீங்க?
ஆ என்ன பண்ணா?
தெரியல, வயிற்று பழப்பு என்ன ஆகும்
இனிமே நான் தர திருவா வீடு நாட்டு பண்ண போக கூடாதா? அப்படி என்றால் என் வழுத்து பொழப்பு என்ன பண்ணா
ஆ
கோயிலா, கவலைப்படாதே.
செய்வது? ம்
நாட்டி ஆட வேண்டும் என்றால் அரண்மனையில் சுப நிகழ்ச்சிகளுக்கு தான் நாட்டி ஆட வேண்டும்.
தெரியலங்க. ஆஹா, அது போதும்.
ஆகட்டும் மன்னா.
ஆ ஏ ம்
தளபதியாரே, அது மட்டும் கிடையாது. நம்ம எல்லப்புறத்தில் ஒரு மாலையை கட்டி கோயிலா எல்லாம் என்று பயிர்த்து விட்டீர்கள். கோயிலா இனி முதல் அங்குதான் தங்க வேண்டும்.
மன்னா இல்லம் என்று எனக்குன்னு தனியாக கோகிலா ஒரு இல்லம் கொடுத்துட்டீங்க. என்னுடைய இல்லத்துக்கு யாராவது ஆம்பளைங்க வருவாங்களா?
நான் ரெண்டு பேரும் வருவோம்
ரெண்டு பேரும் வருவோம்
ஏன்பா
பாதுகாவலராக.
பாதுகாவலர்களாக,
யாரா உள்ள நோச்சிட்டேன்.
வாயற்பள்ள காவல் கோகிலா, கவலைப்படாதே.
வாயற்படி வெளியே இருப்போம். ஏ
உன்னை பார்க்க வேண்டும். உன் அண்ணன் தான் அடிக்கடிக்கு வருவார்.
வருவாரு.
ஏதோ நானும் எதிர்பார்த்தேன். நான் வரேன் மன்னா.
ஆகட்டும்.
ஆ ஆ
அண்ணா அப்படி என்றால் நான் வாரேன்.
பாய்.
நீதி கேட்க வந்தேன். இந்த ஏழை கலைச்சவர்களுக்கு நீதி கிடைத்தது, என்னுடைய தங்கைக்கு வாழ்வு கிடைத்தது.
ஆமா,
வாழ்நாள் முழுவதும் உன்னை மறக்க மாட்டேன்.
மறக்கவே கூடாது.
இருந்தாலும் நான் வருகின்றேன் ஐயா.
செல்வா, எங்க போகிறாய்?
ஏதாவது ஒரு வேலை தேடி செல்கின்றேன்.
வேலை தெரியா? நான் உனக்கு வேலை இருக்கிறது.
வேலையா?
நீ நல்லவன், நேர்மையானவன், உத்தமன், அறிவில் சொந்தவன், ஆற்றில் மிகுந்தவன். உனக்கு நான் கோட்டுக்கு அவனை பதவி தருகிறேன், அதை ஏற்றுக்கொள்.
பதவியா? ஆகட்டும்.
வாழ்க
கலைச்செல்வா, உனக்கு பதவி கொடுத்து விட்டேன்.
மன்னா,
இனி முதல் நாட்டு மக்களை கண்ணிமை போல் பாதுகாக்க வேண்டும்.
நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் என்ன சொல்றது மன்னா? நாட்டு மக்களுக்கு எந்தவித குறை இல்லாமல் கண்காணிப்பது என்னுடைய கடமை.
கலைச்செல்வா, உன்னை அகற்றப்படும் நல்லதை உரைக்க வேண்டும்.
ஆகட்டும்.
அப்பா, என்னுடைய தாய் நினைவினால் வெகு சிறப்பாக முடிந்ததப்பா.
என்னம்மா? ஆமா,
மன நிம்மதியாக இருக்கிறது. அதனால மலர் சோலைக்கு போயிட்டு வரேன்பா.
மலர்ச்சோலைக்கா?
நான் மலர் சோலைக்கு போயிட்டு வரேன்பா.
ஓ, எர்த்து பாஸ் ஆகுது, லைன் கிடைக்குமா?
ஏய் ஆமா, ஏய் வயிறு முடுக்குனா கிடைக்குண்டா, நான் வச்சுக்கிறேன்டா வயிறு.
தளபதியாரே, கலைச்செல்வனுக்கு கோட்டை கவலன் பதவி கொடுத்து விட்டேன்.
என்ன என்ன ம் விட்டாச்சா?
இனி முதல் கணக்கு வழக்கெல்லாம் நீங்கள் தான் ஒப்படைக்க வேண்டும்.
ம் ம் அண்ணா, என்ன பண்ண இது? திடீர்னு ஆள மாத்திருக்க. இது வரைக்கும் கணக்கு வழக்கு வரவு செலவு எல்லாம் நான் தானே பார்த்துட்டு இருந்தேன்.
பார்த்த தளபதியாரே, வர வர போக்கு சரி கிடையாது, நடவடிக்கை சரி கிடையாது,
இப்படி ஆளை மாத்திருக்கா? ஆ ம் ம்
ஆமா வர்றா.
பார்வை திருட்டு பார்வை. கணக்கு ஒப்படைக்க வேண்டும். அரசு கட்டளை அவை கலையலாம்.
கோட்டை காவலர் கலைச்செல்வன், கோட்டை காவலர் கலைச்செல்வன், கோட்டை காவலர் கலைச்செல்வன்.
வாயே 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 மச்சான்
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மாமா மாமா
ஜெய் ஜெயாரா
மச்சான் மச்சான் வாய்
மாமா, டேய்
சகலே நகலே.
ரகலே
ரகல வைக்காதீங்கடா.
கம்முன்னு இருந்தா இரநூத்தி ரூபாய் தரணும்.
மாமா, நீதி கேட்க வந்து எனக்கு நீதி கிடைத்தது. கோட்டை கவர்னர் பட்டம் பிடித்து விட்டேன். நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும், நாட்டு மக்கள் குறைகளை தீர்க்க வேண்டும். அது மட்டும் முடியாது, கணக்கு வழக்கு அனைத்தும் என்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இது அரச கட்டளை. தங்கச்சி, கணவனே கண் கண்ட தெய்வம் என்று நீ வாழ வேண்டும்.
அண்ணா சரி என்ன?
ஒரு மனிதனை கண் கலக்க கூடாது.
சரிண்ணா சரி என்ன?
அண்ணன் நான் இருக்கும் வரை. டாய், என் தங்கைக்கு ஏதாவது குறை என்றால் அதை நிறைவேற்றி வைப்பது உடைய கடமை.
ஐயா ஐயா, நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேன். ஆகட்டுங்க, என் சிரம் துண்டிக்கப்படும்.
அப்படி தடைகள் ஏற்பட்டால்
ஐயா எழுந்துடுறா, எழுந்துடுறாடா.
என்னதுடா?
ஏன்டா படுத்துக்கிறீங்க?
டேய் கால்ரா, டேய் கால்ரா, டேய் கால்ரா, கால்ரா.
எழுந்துடுறா, வீந்துட்டியாடா. அட பாவி, எழுந்துடுறா,
யாரா இருக்குது? இந்த ஊருக்கு என்ன வந்தீங்க?
எழுந்துடுறா.
அட என் கால்ரா பாவி.
யார் யாருக்கு சொல்றா?
வீந்துட்டாங்க, வீந்துட்டாங்க ஐயா, வீந்துட்டாங்க, தவறி வீந்துட்டாங்க,
பங்காளி கேட்டுங்க.
எதுல?
கீழே வீந்துட்டாங்க.
ஆஹா, சரி போங்க, எல்லாம் போயிட்டாங்க, போங்கடா போடா போங்கடா போடா.
யார் யா? நாங்கள் போனா போய் தாகணுமா?
டேய், உங்களுக்கு வேலை இல்லை, போடா போடா போடா.
டேய் ஐயா வயசுல பெரியவர்ரா,
அப்ப அமுதா பிடிச்சி எழுதி போடுறான்.
யாரு பெரியவரா?
நம்மளோட வயசுல பெரிய ஆளுங்க நீங்க.
ஆ, அப்படி சொல்லியா?
ஐயா சொல்றாருன்னா நல்லது தான் சொல்லுவாங்க.
ஆ
பெரியவங்க வார்த்தை கேட்டீங்கன்னா போய்ப்படா. இப்ப கேட்டுங்க எதுக்குடா கேக்குது, போவாதன்னா போறந்துங்கடா. அந்த மாதிரி பேர் எடுக்காதடா, போடா. அவர் சொன்னாருன்னா நல்லது சொல்லுவாருடா.
போ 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 போ.
வேப்பில மந்திரம் போடணும்டா, இன்னைக்கு பார்த்து.
போ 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 போ.
போடா உன் மாறி அடிச்சிடா. டேய் நீ சின்ன பையன்டா, இதெல்லாம் பார்க்க கூடாதுடா, நீ போடா. ஆ அவன் போயிட்டான், நீ நடத்து வேலை ஆகட்டும், உன் ஆகட்டுங்க உங்க வேலை.
நீ என்ன பண்ண போறா?
நீங்க என்ன செய்றீங்கன்னு பார்ப்பேன்,
நான் டேய், நாங்க என்ன செய்ய போற, நீ என்ன பார்க்க போறா?
நீங்க ரெண்டு பேரும் எப்படி செய்றீங்கன்னு பார்ப்பேன்.
எதா?
ஏங்க நீங்க எப்படி பேசுறீங்கன்னு பார்ப்பேன்.
டேய், நீ எங்க இருக்க கூடாது, ஏந்து போ.
ம் என்னது
உனக்கு எங்க வேலையில போடா.
எனக்கா இதான் வேணான்றேன்.
டேய் போடா. என்ன வேணாங்கிற போடா.
நேற்று திண்டிவனம் பக்கத்துல ஆட்ட ஆட்டு வந்தோம், ரெண்டு பேரும் ஒன்னா தான் வந்தோம்.
என்ன பாருங்க,
ஓடுறானா ஓடுறேன், ஒடியானா ஒடியாடுறேன், உக்காரானா உக்காடுறேன், எழுந்துடுறானா எழுந்துக்கிறேன்.
அது அரசாங்க வேலை.
எல்லா இடத்துலையும் கூடவே வச்சுட்டு இந்த இடத்துல வேலை இல்லை போடா போடான்னு சொல்றீங்களே, என்னங்க இதெல்லாம் முறை கிடையாதுங்க, இது நியாயம் கிடையாதுங்க.
ம் போ போ. டேய் போடா போடா. டேய் அதுல நீ பேசாத, போடா நீ.
டேய் கம்யூனிட்டி, டேய் வாங்கி துணை பையா,
டேய்
ஐயோ
உக்காளி நீ ஆளு தெரியாத ஆமாச குமாரடா.
யாருடா?
டேய் உக்காளி விட்டனா சேவல் திரும்பி போடா, யாருக்கிட்ட வச்சுக்கிற நீ?
டேய் யாரா யாருடா?
டேய் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற? டேய் அங்க என்ன ஜாட்டியா தேடுற? நான் வரும்போதே மூட்டை கட்டி மூளையில போட்டு வந்தேன். இன்னைக்கு புல்லா தேடினா கூட கிடைக்காதுடா.
டேய் போட போடு போடா.
யார வாடா போடா?
ஏய் என்ன ஏய்
ஏய் உதப்படுவேன்
இரு இரு டேய் டேய் போடா.
போடா உள்ள அப்படின்னு என்ன திட்டுங்க. நான் போறேன். அதுக்கு போய் எங்க ஜாதி தேடிக்கின்னு எடுத்துக்கின்னு அடிச்சுக்கின்னு சின்ன புள்ள
அத்தை.
சுமதி அடி கூப்பிட்டியாடி?
என்னடியா
என் பொண்டாட்டி கூப்பிட்ட மாதிரியே இருக்குதுங்க.
என் மனைவி என்ன கூப்பிட்டாடா?
பொண்டாட்டியா?
என் பொண்டாட்டி கூட கூப்பிடுற மாதிரியே இருக்குதுங்க.
உன் பொண்டாட்டி அரசாங்கத்துல வந்து கூப்பிடுறா.
எனக்கு ஆறு மணிக்கு மேல அரசாங்கத்துல வந்து என்னை இட்டுக்குன்னு போவாங்க.
ஏன்
எனக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாது, மாலை கண்ணு வியாதி.
மாலைக்கண்ணு கண்மாட்டி உன்னை எவன காவல்காரன் வேலை வச்சான்?
எங்க தெரியாத சேர்ந்துட்டேன், கால்வா கால்வாயா செய்யறோம்.
போய் தேடி வீட்டு போய் சேரு.
என் பொண்டாட்டி வந்து கை பிடிச்சி இட்டுக்குன்னு போவா.
ஆஹா, எப்படி நீ என்ன கூப்பிடுவா, அவன் என்ன கூப்பிடுவா?
என் பொண்டாட்டி கூட என்னை கூப்பிடுவா. நான் அரசாங்கத்தில் வேலை செஞ்சு நேரா வீட்டுக்கு போய் சுமதி என்ன போதும் அப்படி கூட மாட்டா, அப்படி சொல்ல மாட்டா.
ஆ என்ன மாமா என்னங்க எப்படிதான் கூப்பிடுவா?
வாடா பாடு முருகா வண்டியா வச்சு நிமித்திக்கிற மாதிரி அடுப்பு மாடுக்குது பாரு கோட்டிக்கோ. என் பொண்டாட்டி சொல்றாங்க.
வெக்க மேல இதை சொல்றேன் உனக்கு.
அக்கம் பக்கங்கிறவங்களாம் என்னை காரி முயிறாங்க.
நான் என்ன காரி துப்புறான்?
என்னடா உன் பொண்டாட்டி இப்படி மரியாதை இல்லாத பேசுற, எப்படி நான் கூட பண்ற விழா கூடன்னு கேட்கறாங்க.
ஆ பண்ணினா
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே ஆயிரத்தி ஐநூறு ஓலை வெட்டி ஊட்ட கட்டினங்க.
ஆ
தேவிகாபுரம் பக்கத்துல சித்தாத்திரில போய் கட்டிக்கின்னு வந்தங்க அந்த பூவாடை காரிய.
ஆ
மாமியாரை பார்த்து பொண்ணை கட்டினங்க.
மாமியார பொண்ணு விட அழகா
மாமியார் நல்ல குணங்க, சாதுவான குணம்.
குணத்துக்காக பொண்ணை பார்த்து கட்ட.
பொண்ணை பார்த்து கட்டிட்டேன்.
சரி, தப்பு இல்லையே.
அவ பண்ற கொடுமை தாங்க முடியலங்க.
யார் மாமியாரா?
இல்ல பொய்யாம என் மொண்டாட்டிக்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடு போய் மாட்டா, பெருக்கி தண்ணி கோலம் போட மாட்டா, நடு வீட்டுல முக்காடு போட்டு ஐது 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 ஒரு ஒரு ஓலையா தூக்கின்னு போட்டுங்க.
ஆ ஆ ஏய், நாலு நாளைக்கு முன்ன ஆச்சு காதுல பிச்சு போயிருக்குண்ணா.
இல்லைங்க, இவன் ஐந்து ஐந்து ஒரு ஒரு வாழையா தூக்கி பிடிச்சிங்க. மோட்டு மேல
என்னடா பொம்பளை இதெல்லாம் ஓலத்து பறந்து போயிடான்.
மோட்டு மேல ஆறு வால் தாங்க இருக்குது.
ஐயோ,
ஓய்வுறு வீட்டுல கூட குடும்பம் பண்ணலாங்க, ஐயூர் வீட்டுல குடும்பம் பண்ணக்கூடாதுங்க.
அதாடா பழமொழி.
அவன் ஐந்து ஐந்து எங்க ஊர் குச்சோறு ஆக்கிட்டாங்க.
அப்பேற்பட்டதுதான்.
இதெல்லாம் அக்கம் பக்கங்கிறவங்களாம் திட்டுறாங்களே, என்னடி இது மாதிரிலாம் பண்றேன்னு போய் கேட்டா என் மொண்டாட்டி அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றான்.
ஆ என்ன சொல்றா?
அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போட்டா லட்சுமி வந்து போயிடுவாளாம்.
ஆ ஆ துணுப்பியா?
நல்லா நெக்கு முக்க துணுப்பிட்டு நைட்டு பத்து பன்னெண்டு வரைக்கும் டிவியில சீரியலை பார்த்துட்டு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஒரு டச் போன் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஆ ஆ ஆ
அதை தள்ளுறா பாரு ராவும் பகலமா வாட்ஸ்அப் பார்க்குறாளாம் வாட்ஸ்அப்.
ஆ ஆ
இதெல்லாம் பார்த்துட்டு எட்டு மணிக்கு சாணம் தெளிக்கிறியே, நம்ம வீட்டுல லட்சுமி வந்து கொண்டு வாழா, பொண்ணு ஆகுமா, பொருள் ஆகுமா, பணம் ஆகுமா, பாக்கியம் ஆகுமா, நம்ம குடும்பத்துல மூதிய வந்து புடுமே அப்படின்னு கேட்டா அதுக்கு உதாரணம் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ என்ன?
எட்டு மணிக்கு சாணம் தெளிச்சா தான் லட்சுமி எல்லா ஊட்டியும் பார்த்துட்டு கட்சியா நம்ம வீட்டுல வந்து நோய்வாளாம்.
ஆ வேலைக்காரிடாவா?
இதுக்கு ஒரு உதாரணத்துக்குன்னு அலையிறாங்க.
பரவாயில்லையே.
ஒரு நல்லது கெட்டது போறவங்க கூட என் வீட்டுக்காக வர மாட்டுறாங்க.
என் வீடு வழி விட்டு வைக்க மாட்டேன் நீயா?
தெருவுக்கு இதுங்க.
அப்படின்னு போக வேண்டியதானவா?
என் பொண்டாட்டி எதிர்க்க போனான்னு வச்சுக்கோ, எதிர்க்க வந்தவன் நல்லா வர மாட்டுறாங்க.
ஆ
போய் வரலங்க, நூத்தி எட்டுல தான் வாரியாடுறாங்க கையும் காலம்.
போய் நல்லா வரமாட்டான். எப்படி தான் வருவான்? அவளை ராஜானவனாவா?
என்ன ராஜானோ தெரியுமா?
சரி சரி சரி, விட்றா விட்றா. நான் வந்து நல்ல வார்த்தை சொல்றேன் பொண்டாட்டிக்க. நீ போ.
எஜமா நாளைக்கு என் வீட்டுக்கு வாங்க.
ஆ வர வர நான் வந்து உன் பொண்டாட்டி பார்த்து நல்ல வார்த்தை சொல்றேன் போ.
நீ என் பொண்டாட்டி வந்து பாப்பியோ இல்ல?
ஆ ஏய்
ஏய்,
இல்லம்மா, ஐயா உட்கார வச்சு அறிவுரை சொல்லுவாருமா, நீ தவறா நினைக்காதம்மா.
Get up.
என் பொண்டாட்டி ஒரு ரெண்டாம் கட்டாமா செவுத்தா கூட பேசின்னு இருப்பாம்மா, செவுத்தா கூட சிரிச்சுக்கின்னு கிடக்குறா.
அதான் சொல்றாளே போதான்.
என்னடா சொல்ற?
அவ கீழாமா.
கீழாவா? அச்சோ.
ஐயா வந்து பார்த்தாருன்னா ஐயா எப்படி
ஆ
டேய் அதாவது போ, வேணா போ.
வர்றாரு? இல்லைங்க வந்து
போடா போயிடா.
என் பொண்டாட்டி சொல்றதுலயும் ஒரு அர்த்தம் இருக்குதுங்க.
ஏய்
என்னன்னு
என் மாமனாருக்கு அவ ஒரு பொண்ணுங்க.
அதனால அவ வீட்டுக்கு ஒரு பொண்ணு இருந்தா உனக்குன்னா
எங்க மாமனாருக்கு சொத்து அதிகங்க. அந்த சொத்து திமிரால் தங்க இந்த ஆட்டெல்லாம் ஆடுற கண்ணு மண்ணு தெரியாதோ.
என்ன ஒரு பத்தாயிரம் இருக்குமா?
ஒரே ஒரு ஏக்கரா தான் பட்டாவளுக்கு. ஒரு ஏக்கரா ஏறி புறம்போக்கு வளைச்சி வச்சுக்கிறாரு.
அப்ப இருக்குது ரெண்டு ஏக்கரா, ஒண்ணு பட்டா ஒண்ணு புறம்போக்கு.
ஆ ரெண்டு ஏக்கரா புறம்போக்கு.
சரி,
அந்த பட்டாவிலேயே ஒரு ஏக்கராவில் கிணறு இருக்குது, பாதி மோடுக்குது, பாதி பள்ளங்குது.
இருபது சென்ட் பிடிச்சி எண்பது சென்ட் தான் இப்ப சொந்தமா இருக்குது.
நான் போய் சொன்ன உடனே எங்க மாமனார் இறங்கிட்டாரு.
என்னடா எப்படி பிடிச்சாரு?
சொத்து பிரிக்கும். அந்த கிணறு இருக்குது பத்தியா கிணறு, அது எங்க மாமியாருக்கு சொந்தமாச்சு.
கிணறு
ஆமாங்க, கிணறு எங்க மாமியாருது.
கிணறு கிணறு மாமியாருது.
கிணத்து உள்ள விடுறாங்களே பைப்பு, பைப்புங்க
ஏய் நீ பாகம் பாக்குறது தானே சொல்லிக்கிறா?
பாகனாங்க.
ஆ சரி.
கிணத்து உள்ள விடுறாங்களே பைப்பு, அது எங்க மாமனாருது.
ஆ மாமனாருது
மோட்ரு என் மொண்டாட்டிது, சாற்று என்ன.
பொண்டாட்டி அப்படியே போ.
அத்தான், என்னை ஆசீர்வாதம் செய்யுங்க அத்தான்.
ஆ நல்லா இரு, எந்திரிமா, எந்திரி எந்திரி.
அத்தான், நான் உங்களை ஏதாவது தவறாக பேசியிருந்தாலும், எனது அண்ணன் உங்களை ஏதாவது கோபமாக பேசியிருந்தாலும் அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அத்தை.
ஆ படவதி, கழுத்துல நான் தாலி கட்டியாச்சு.
என்னங்க?
ஆமா.
உன் அண்ணன் யாரா போயிட்டான் எனக்கு?
மச்சாங்க.
நாளைக்கு போற போற குழந்தைங்களை மடி மேல உட்கார வச்சு காது ஊத்தி கைது செயின் போட போறோம்.
தாய் மாமா சீர்கொடு பாருங்க.
அவன் பேசுறான், நான் கோச்சிக்கல.
அப்படியா?
ஆ சொந்தமாயிட்டோம் சொந்தமாயிட்டோம்.
அத்தான், என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்க, எனக்கு கணவராக ஆயிட்டீங்க.
ம் ஆயிட்டேன். ம் அப்படியா?
இனிமேல் இந்த உலகமே எனக்கு நீங்க தான் அத்தான். உங்கள் மனம் நோகாமல் நடந்து கொள்வேன் அத்தான்.
ம்
உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமோ அளவில்லாத ஆனந்தமாக இருக்கு.
ம் ம் எப்படி ம் எப்படி?
நாம் இருவரும் இப்போது எப்படி இருக்கணும் தெரியுமா? சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
எப்படி தெரியுமா? பட்டாம்பூச்சி நீ பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி நான் பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சி நீ பட்டாங்கூச்சி நான் பட்டாங்கூச்சி. பல மலனு இருக்கிற பவள கண்ணாடி, பத்திரமா வந்து நின்னு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கண்ணத்துல முத்தம் கொடுக்கணும். நானே நானே நாளே பேரு மத்தியில துங்காரப்ப மத்தியில நானே ஊருக்கு சாமி கொப்பாங்கம்மா வெறுத்தாலும் பொன்னாங்கம்மா சிரித்தாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு துடிக்குது, ஒரு நிமிடம் பார்க்கலனா கண்ணு கலங்குது. மெதுவா மெதுவா என் மனச சொல்லவா, லவ் பண்ண நானும் உண்மையா, சுத்தி போட நான் பொம்மையா. தலையில எந்திரிக்கிற பல்ல கூட தேக்க மாட்டேன் நானு, எழுபது போனேன். தானே பக்கவனுக்கு காணே மஞ்ச தாலி கட்டணும் பட்டணும். என்னுடைய அம்மாவுக்கு மருமகன் நீதான். பள்ளிக்கூட வரிகளை வந்து பக்கமாக கணவனாக நீ வர பாடுற போக மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா பத்து ரூபா சாக்லேட்டு பக்குவமா வாங்கி அத்தை, என்னங்க அப்படி பாக்குறீங்க?
இல்ல, உன்னை நினைச்சு நான் பெரும் போறதா போறான் போறதா தெரியல.
எதற்காக அப்படி சொல்றீங்க?
இப்போ எப்படி இருக்கு?
அளவில்லாத ஆனந்தமாக இருக்கு.
இதே போல் வாழ்நாள் முழுதும் ஆகட்டும்.
நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். வாங்க போலாம்.